அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, Todayserialreview for Gowri. Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை யார் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கௌரி பாப்பாவை பிடிக்குமா, இல்லை துர்காவை பிடிக்குமா, இல்லை நம்மளோட மாசாணி அம்மனை பிடிக்குமா, இல்லை கௌரி அம்மனை பிடிக்குமான்ட்டு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை நம்மளோட டிஎஸ்பி நந்தினியை பிடிக்குமான்ட்டு சொல்லுங்கள். நம்மளோட கௌரி சீரியலில் ரொம்ப நாளுக்கு அப்புறமே வந்து இப்போ வந்து நம்மளோட காளான் மந்திரவாதியை காட்டியிருக்கிறாங்க. அதுக்கு ஒரு பக்கம் அவங்க அனுப்பிவிட்ட ஒரு ஏவல் மந்திரவாதியும் காட்டியிருக்கிறாங்க. இந்த மந்திரவாதி வந்து நம்மளோட கௌரி பாப்பா வீட்டுக்கு நேராக போயிட்டு அந்த அம்மன் சக்தி நிறைஞ்ச அந்த பெட்டியை திருடுறதுக்காக அனுப்பி வச்சுருக்கிறாங்க. இவங்களோட முயற்சி வந்து வெற்றி பெறுமா இல்லை தோல்வி பெறுமானது இல்லைங்க. எபிசோட் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நம்மளோட கௌரி பாப்பா கிட்ட மாசாணி அம்மனுக்காக மடிப்பிச்சை கேட்குறோம், அதனால் அரிசி போடுன்னு சொல்லிட்டு அந்த ஏவல் மந்திரவாதி போயிட்டு கேட்குறாங்க. அதுவுமே வந்து எப்படி கேட்குறாங்கன்னா, முறைப்படி கொடுத்தா தான் நான் வாங்குவேன்னு சொல்கிறாங்க. நம்ம அரிசி அளக்கக்கூடிய படியை வந்து மஞ்சள் தண்ணியில் கழுவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு அதுவும் அந்த அரிசியை முறத்தில் போட்டு புடச்சி க்ளீனாக வந்து கொடுக்கணுமா. ஒரு உமி இருக்கக்கூடாதான், ஒரு குருணை கூட இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த மந்திரவாதி போட்ட கண்டிஷனுக்கெல்லாம் நம்மளோட கௌரி பாப்பா ஏற்றபடி ரெடி பண்ணி கொண்டு வரப்படியில் நம்மளோட அம்மன் சக்தி வாய்ந்த அந்த பொட்டியை வந்து திருடிட்டு இந்த மந்திரவாதி போகிறாரு. இந்த மந்திரவாதியை தடுக்கிறதுக்காக நம்மளோட கௌரி பாப்பாவும் எக்ஸ்ட்ரா பவரோட தானே இருக்கிறாங்க. இவங்களும் தடுக்க தான் போகிறாங்க. யாரோட வெற்றி வந்து காளான் மந்திரவாதி வெற்றி அடைய போகிறாங்களா இல்லை கௌரி பாப்பா வெற்றி அடைய போகிறாங்களான்னு தெரியலிங்க. பார்த்தா தான் தெரியும் இந்த யுத்தம் எவ்வளோ பெருசு வரும்ன்ட்டு. ரொம்பவும் சுவாரஸ்யமாக தான் போயிட்டுருக்கு. ஆனால் சீரியல் கொண்டு போயிட்டுருக்குறாங்க. இன்றைக்கி கொஞ்சம் பிளாக் மேஜிக்கெல்லாம் காட்ட தான் போகிறாங்க. இந்த எபிசோட் வெயிட் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.